எதையுமே தீங்கை குறித்து பேசவில்லை. தகப்பனுடைய நிர்வாணத்தை குறித்து பேசவில்லை. ஆண்டவரே, எத்தனையோ உத்தமர்கள் இருக்கிறார்கள், என் தகப்பன் ஏன் இப்படி இருக்கிறான்? எத்தனையோ தாய் இருக்கிறார்கள், ஆனால் என் தாய் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறார்? தாவீதும் அவனுடைய தகப்பனை குறித்து சொல்லவில்லை. எத்தனையோ சந்தர்ப்பங்கள், எத்தனையோ சூழ்நிலைகள், பெரிய பிரமுகர்கள்லாம் சந்திக்க வேண்டிய நேரம் வந்து கூட ஜபத்திற்கு கூட யாரிடத்துல அந்த குறிப்பாக கூட சொல்லவில்லை. என் தகப்பனுக்காக ஜெபிங்க, என் மீது அன்பு வரணும், என்னை வனாந்தரத்தில் வைத்திருக்கிறார், மற்ற பிள்ளைங்களெல்லாம் வீட்டில் வைத்து உறவாடுகிறார், என்னை கண்டாலே அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லலை. இருக்கிறதை இருக்கிறவங்க ஏற்றுக்கொள்ளுகிறாங்க. இந்த பிள்ளையாண்டான் மட்டும் பாருங்கள் வித்தியாசமாய், அவர் நீதி இருக்கிறதா, அவரிடத்துல உண்மை இருக்கிறதா, அவரிடத்துல மன நேர்மை இருக்கிறதா, அவரிடத்துல இருக்கிறது எல்லாம் இந்த பிள்ளை சொல்லுகிற பொழுது நமக்கு பத்சேபாளுடைய விஷயம் தெரிந்ததுனாலே இதை படிக்கிற பொழுது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. அட படுவாய் மனுஷன், இவன் ஒரு பொம்பளை விடாமல் வேட்டையாடுற மனுஷன், நானே சொல்லியிருக்கேன். ஆனால் தகப்பன் மகன் என்ற ஸ்தானம் வருகிற பொழுது மகன் எப்படி இருக்க வேண்டும், தேவ பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும். இன்னைக்கு நீங்கள் யூடியூப்பை திறந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பண்ணுறதெல்லாம் தேவ தாசர்களே பண்ணுறாங்க. ஊழியம் பண்ணுறோம் என்று சொல்லுகிறவர்களும் பண்ணுறாங்க, கண்டென்ட் கிரியேட்டரும் பண்ணுறாங்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று யூடியூப்பில் யாரை பற்றி போடுறான், எதனால் அதை போடுறான்? பாலியல் சம்மந்தப்பட்ட வார்த்தை கப்புன்னு கேட்ச் ஆகும், அது ஃபயர், அது நிறைய வியூஸ் கிடைக்கும், நிறைய சப்ஸ்கிரைப், அது ஒரு பிறர் அவமானப்படுத்திக்கிறதுல ஒரு வருமானம் வருகிறது. அன்றைக்கி விமர்சகர்கள்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான், தீஞ்சு போனது, காஞ்சி போனது, வெந்து போனதுன்னு. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது, நண்டு சிண்டெல்லாம் எழுந்துருச்சு. ஏன் அவன் ஏதோ பண்ணான் போனான் உடியா, ஏன் அதை போட்டு அப்படி? இது வந்து முழுக்க முழுக்க தேவநாமம் தரிக்கப்பட்டதில்லை. இதெல்லாம் ஊழியம் செய்கிறேன்னு சொல்லி தன்னை உயர்த்துகிற ஜனங்க செய்யக்கூடாது. இதெல்லாம் உண்மையான தேவனுடைய வித்து பிறருடைய பாவங்களை மூடுகிறதா இருக்குமே தவிர, அவன் என்ன பண்ணான் தெரியுமா, அவன் என்ன பண்ணான் தெரியுமா, அவன் எங்கே தெரியுமா. பார்த்தீங்கன்னா 90% என்று ஒரு நபரை குறித்து ஊழியக்காரனை பற்றி எழுதி போட்டு நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? இது அது அது இது அது இது அது இது ஏதோ பண்ணா உடியா, அது அவனாச்சு கர்த்தராச்சு. அதெல்லாம் கூட கொஞ்சம் பார்க்காத இருக்கிறது நல்லது. கர்த்தருக்குள்ளே தாழ்மையாக சொல்லுகிறேன், அன்பாக சொல்லுகிறேன். அதை பார்த்துட்டு அதை விமர்சிக்கிறது, அதை பார்த்துட்டு அதை இது பண்ணுறது, அது ஆடுற ஸ்டைலில் போய் தெரியலை நமக்கு அது உழப்போகுதுன்னு. நினச்சது நடந்துருச்சு, அவ்வளோதான், அதோடு விட்டுறணும். அது அதுக்குள்ளே போய் நம்ம நோண்டியெல்லாம் பார்த்து அது இன்னும் வந்து என்ன சொல்கிறது, சாக்கடை கலர்ற மாதிரி. அதெல்லாம் நமக்கு ஆரம்பமே தெரியும் அது கோணலான சந்ததின்னு, அது ஒரு மாதிரி ட்ராக்கு. அது என்ன நடந்தோமோ அந்த கணிப்பு என்னமோ ஆவிக்குரிய கணிப்பு கரெக்டு தான், அனுபவம், அதோடு விட்டுறணும் அதை. இங்கே பாருங்கள், மிகப்பெரிய